ஹாய்ங்க, welcome back to my channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் எங்கிட்ட கேட்டிருந்த வீடியோ தான், எப்படி ஆயில் மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஹெர்பல் hair oil என்னோடய ஃபஸ்ட்டு மெயினான இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னா அது வந்து இந்த முதியார் கூந்தல் தான். இது நிறையா பக்கம் வந்து காடுகளில் வந்துட்டு ஒரு சின்ன ஒரு களை செடியாக முளைக்கக்கூடிய ஒரு செடி தான் இது. சில ஊர்களில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இது சவரிக்கொடின்னு கூட சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இது சவரிக்கொடின்னு தான் சொல்லுவாங்க. நான் மட்டும் தான் இது முதியார் கூந்தல் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். நானும் இதை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு இந்த மாதிரி சோஷியல் மீடியா ஆன்லைனில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ட்ரை பண்ணலான்னு சொல்லி ஒரு டூ இயர்ஸாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு செம்மையான ரிசல்ட்டு கொடுக்குது. அது கூட வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன போடுவேன்னா ஒரு இருபது சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மிளகு, வெந்தயம், ஒரு கட்டி பூண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா வரி குமுத்தங்காயின்னு என்னமோ சொல்லுவாங்க, கொமுட்டிக்காயின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. அப்புறம் ஆவாரம்பூ, மகிழம்பூ, முருங்கை இலை, முருங்கைப்பூ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேப்பம்பூ, மருதாணி இலை, மருதாணி பூ, அதுக்கப்புறம் கருவா கருகாப்பில் தழை வந்து எல்லாருமே போடுறது தான். அப்புறம் சோத்து கத்தாழை, மருதாணி பூ, அப்புறம் செம்பருத்தி பூ, அப்புறம் இந்த முதியார் கூந்தல் இலை தான். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் வந்து என் கையில் வச்சுருந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி தான். அந்த ஒரு செடியே பார்த்திங்கன்னா என்னோடய ஹைட்டுக்கு இருக்குது. அந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய செடியை பார்த்து நான் பறிச்சுட்டு வந்து அதை நல்லா க்ளீ தண்ணியில் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிடணும். ஏன்னா அது வந்து நிலத்தோட செடி ஒட்டி இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நிறையா மண் இருக்கும். நம்ம வந்து அதை நல்லா கம்ப்ளீட்டாக கழுவிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா கொஞ்ச நேரம் வெயிலையோ இல்லை ஒரு துணியிலையோ நல்லா கம்ப்ளீட்டாக ஈரத்தெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ எந் எந்த அதோட செடியோட எந்த பார்ட்டையுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேர்லேருந்து தண்டு, இலை எல்லாத்தையுமே, பூ எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு போட்டுக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே அரைச்சி தான் வந்துட்டு ஆயில்குள்ளே போடுவேன். ஸோ வந்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மற்ற அந்த குருமிளகையும் வெந்தயத்தையும் மட்டும் அரைக்க வேண்டியதில்லை. மற்ற எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதியார் இந்த முதியார் கூந்தல் இலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றுக்கு ரெண்டாக அரைச்சா போதும். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா நைஸாக வந்து அரையாது. அது ரொம்ப சிரமம். நம்ம ஒன்றுக்கு ரெண்டாக அந்த இலையை மட்டும் நல்லா அரைச்சிட்டு தண்டோடையே நம்ம குட்டி குட்டி தண்டாக தான் இருக்கும், நம்ம போட்டு வந்து எண்ணெய்க்குள்ளே காய்ச்சிக்கலாம். இதெல்லாம் தான் நான் வந்துட்டு மொத்தமாக அரைச்சது. இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு லிட்டர் கோகனட் ஆயில் எடுத்திருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் லிட்டர், ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் இருக்குது. டூ ஹண்ட்ரட் எம்எல் நல்லெண்ணெயும் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணையும் எடுத்துருக்கிறேன். கம்ப்ளீட்டாக இது வந்து ரெண்டுமே பார்த்திங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சி. ஸோ அவ்வளோ நல்லது. அதனால் வந்து இந்த ஆயில் வந்துட்டு எடுத்திருக்கேன். நான் வந்து கூட வந்து ரெண்டு லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான். எப்போவுமே நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் செய்வேன். ஏன்னா ஒரு நல்ல பெரிய ஒரு பாத்திரமாக வச்சுக்கணும். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயை வந்துட்டு காஞ்சதுக்கப்புறம் உள்ளே போடும்போது தேங்காய் எண்ணெய் வந்து மேலே அப்படியே நுர கட்டி பொங்கி வரும். ஸோ வந்துட்டு பாத்திரத்துலேருந்து கீழே கொட்டிடும், நம்ம மேலே பட்டுரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் நல்லா வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆயில் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தோட கால் வாசிக்கு தான் இருக்கணும். அப்படி தான் எடுத்துக்கணும். நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்து தான் நம்ம எண்ணெய் வந்து காய்ச்சணும். இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு இந்த இது வந்து கண்டிப்பாக மஸ்ட்டாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். என்னோடது பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு தான் இருக்கும். இதில் நம்ம இது போட்டோம்னா அப்படியே மேலே பொங்கி பார்த்திங்கன்னா முக்கால் வாசிக்கு வந்துடும். எண்ணெய் வந்து அவ்வளோ நல்லா வந்து கொதிக்கும். ஸோ நீங்கள் வந்து அதுக்கு நல்லா நம்ம ஸ்பேஸாக இருக்கிற மாதிரி ஒரு பாத்திரம் தான் எடுத்துக்கணும். நான் வந்துட்டு எண்ணெயை வந்து எவ்வளோ ஹீட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது. தீயுமே பார்த்திங்கன்னா மீடியமில் தான் இருக்கணும். நீங்கள் கேஸில் வைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு சூடு பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட் ஒரு ஃபைவ் மினிட்ஸுங்கிற ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் காய்ச்சிட்டு எண்ணெயை, அதாவது இந்த எண்ணெய்க்கு டூ லிட்டர் எண்ணெய்க்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம போடணும். ரொம்ப எண்ணெய் காஞ்சிருதுன்னா நீங்கள் போட்ட உடனே எல்லாமே கருகிரும். அதனால நம்மளுக்கு எந்த பெனிஃபிட்டுமே கிடையாது. ஸோ வந்து எண்ணெய் வந்துட்டு மீ ஒரு மீடியம் ஹீட், மீடியம் ஹீட்டுங்கிறது தாண்டி கொஞ்சம் நல்லா ஹீட் ஆன உடனே நம்ம போட்டுடணும். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நான் போட்ட உடனே ஒரு பபுள் வருது, அவ்வளோதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கருகவே கருகாது. தீயும் பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் நான் கம்ப்ளீட்டாகவே குறைச்சிட்டேன். ரொம்ப ஸ்லோவாக தான் எரியும். போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு வெந்தயத்தையும் குருமிளகையும் ஃபஸ்ட்டு போட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டுடணும். போட்டுட்டு நீங்கள் போட போடவே எண்ணெய் அப்படியே பார்த்தீங்கன்னா பொங்கி மேலே எலும்பி வரும். அப்புறம் ஒரு இது கொதிக்க ஆரம்பித்து இந்த நுர லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அடங்குற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இலை இதோட மணமெல்லாம் அவ்வளோ சூப்பராக வரும். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து இதில் வந்துட்டு கூஸ்பெரி, அதாவது அந்த ஆம்லான்னு சொல்லுவோம்ல, மர நெல்லிக்காய், அதை வந்து பெரிய நெல்லி, அதை போடுறதுக்கு மறந்துட்டேன். வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன், ஆனால் போட மறந்துட்டேன். அது அவ்வளோ நல்லது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்தையே ப்ரமோட் பண்ணும். ஸோ அதையும் நீங்கள் கம் மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த டைம் போட தான் மறந்துட்டேன். எல்லா டைமுமே போட்டு தான் செஞ்சுருக்கேன். வாங்கிட்டு வந்து வச்சும் நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நுரை வந்து அடங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதே மாதிரி தீ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்மில் தான் இருக்கணும். அப்படியே மெதுவாக ஸ்லோ ஹீட் ஆகி ஆகி வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா இதோட கலர் அப்படியே கம்ப்ளீட்டாக ப்ரௌனாக, ப்ரௌனுங்கிறத தாண்டி ஒரு டிஃப்ரெண்ட்டான கலராக சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீ பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கலர் டல் ஆயிரும். ஒரு மாதிரி ப்ரௌன் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். அப்படியே மெதுவாக கொதிக்க விட்டோம்னா நல்லா வந்து வாசனை அப்படி வரும். அந்த அப்படியே அப்படியே சூடாக இருக்கும் போது எடுத்து தேய்ச்சிக்கலாங்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த அந்த ஒரு கொமுட்டிக்காயின்னு சொல்லி ஒரு காயாட்ட பக்கத்தில் ஒரு குட்டி தர்பூசணியாட்டம் இருக்குங்க. அந்த காய் பார்த்தீங்கன்னா அது சின்ன ஒரு வேலியோரங்களில் தான் முளைக்கிற காய். அதில் வந்து அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா நம்ம தலையில் இருக்கக்கூடிய அரிப்பு, பொடுகு, அது எல்லாத்தையுமே அது வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுத்துரும். ஸோ அந்த காய் உங்களுக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக போடுங்க. உங்களுக்கு தலையில் கொப்பளம் வர்றது, ஹீட்டுக்கு இதாகிறது, புண்ணு இருக்கிறது, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து க்யூர் பண்ணி கொடுக்கும் அந்த காய். அதுக்கப்புறம் மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சது தான். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டு அதை ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பக்கம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு காடா துணியில் போட்டு எண்ணெயை ஊற்றி கம்ப்ளீட்டாக புழிஞ்சு எடுத்துட்டேன். நான் ஊற்றின எண்ணெய் வந்து எதுவுமே வேஸ்ட் ஆகலை.
நீங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மிஸ் பண்ணாமல் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, பாத்திரம் வந்து பெருசாக வச்சுக்கோங்க.
அப்படியே எனக்கு அந்த நான் ஊற்றின அளவே எனக்கு கிடச்சிது.
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தீ அது வந்து அடுப்பில் தீ வே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோ தான் ஸ்லோவாக தான் இருக்கணும், சிம்மில் தான் இருக்கணும். நீங்கள் ஸ்பீடாக வச்சிங்கன்னா எண்ணெய் காஞ்சிச்சின்னா நீங்கள் போட்டது எல்லாமே பார்த்தீங்கன்னா கருகி வீணாக போயிடும். ஸோ கண்டிப்பாக பாத்திரம் பெருசாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீயும் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக வச்சு எரிங்க. அப்போ தான் நல்லா வந்து அதில் இந்த இலைய பூ நம்ம போடக்கூடிய எல்லா அந்த ஹெர்பல்ஸோட அதோட எசன்ஸுமே வந்து ஆயிலில் இறங்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதே மாதிரி என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதுக்கப்புறம் ஆயில் அப்ளை பண்ணும்போது அப்படி தான் நல்லா வந்து ஸ்கேல்புக்கு படுற மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.